வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் வீட்டிலேயே எளிமையான அதே சமயம் உத்தரவாதமான இயற்கை குளியல் பொடி எவ்வாறு தயாரிப்பது என்பதை பற்றி பார்க்கலாம். இந்த குளியல் பொடி நம் சருமத்தை பளபளப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க உதவும். இதற்கு தேவையான பொருட்கள் மற்றும் செய்முறை பற்றி விரிவாக இந்த வீடியோவில் காண்போம் வாங்க. தேவையானவை: கடலை மாவு ஒரு கப், வெந்தயம் கால் கப், சந்தனம் இரண்டு ஸ்பூன், மஞ்சள் ஒரு ஸ்பூன், ரோஜா இதழ்கள் ஒரு கைப்பிடி. செய்முறை: முதலில் ஒரு கப் கடலை மாவு எடுத்து நன்றாக சலித்து வைத்துக் கொள்ளவும் மற்றும் வெந்தயத்தை மிக்சியில் பொடி செய்து கொள்ளவும். அடுத்து சந்தனத்தை பொடி செய்து கொள்ளவும். இப்பொழுது ஒரு பெரிய பவுலில் பொடி செய்த கடலை மாவு, வெந்தயம், சந்தனம், மஞ்சள் ஆகியவற்றை சேர்த்து கலந்து கொள்ளவும். பின்னர் ரோஜா இதழ்களை பொடி செய்து சேர்த்து கிளறவும். எல்லாம் ஒன்றாக கலந்த பின் இந்த கலவையை காற்று புகாத டப்பாவில் சேர்த்து சேமித்து வைத்துக் கொள்ளலாம். நண்பர்களே, அவ்வளவுதான். இவ்வளவு எளிதாக இயற்கை குளியல் பொடியை தயாரித்து விட்டோம். இயற்கை பொருட்களால் செய்யப்பட்ட இந்த குளியல் பொடி உங்கள் சருமத்தை பளபளப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்கும். நாளை வேறொரு மூலிகை மருத்துவ குறிப்புகளை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.